இப்போ நம்ம கபாலபதி பயிற்சி பண்ண போகிறோம். கபாலபதி எப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை வெளியில ஏறுறதுக்கு இந்த பயிற்சி ரொம்ப நமக்கு உதவும். ஆக்சுவலாக இந்த பயிற்சி பண்ணுறப்போ நாள்பட்ட அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்மா தொந்தரவு இருக்கிறவங்க, இதெல்லாமே வந்து சரியாயிடும். நம்ம டாக்டர்ஸ்கிட்ட போய் சரியாகாத சில பிரச்சனைகள் கூட இந்த கபாலபதி பண்ணோன்னா நமக்கு நல்லபடியாக சரியாயிடும். பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னென்னா, இது மூளை செல்கள் வந்து ரொம்ப புத்துணர்ச்சி அடையுது. ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பயிற்சியை ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறப்போ அவங்களோட பிரெயின் செல்ஸ் எல்லாமே வந்து ரீஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஞாபக சக்தி வந்து நல்லா அதிகரிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இப்போ இருக்கிற இந்த கொரோனா காலத்தில் வந்து நம்மளை அறியாமையே நம்ம நிறைய வந்து அந்த சுவாசத்து மூலமாக நம்மளோட Lungs எஃபெக்ட் ஆகுது. இப்போ இந்த பயிற்சியை நம்ம தினமுமே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல சேஃப் அண்ட் சைடில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்கோம், நம்மளே நம்ம நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். அப்போ இந்த பயிற்சியை பண்ணோம்னா நம்மளை அறியாமல் உள்ளே போகிற ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் கூட வெளியில் வந்துடும், நம்மளோட Lungs வந்து நல்ல தூய்மை அடையுது. அப்போ இந்த பயிற்சியை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா என்னோட வலது கை வந்து பார்த்தீங்கன்னா தொடையில் வச்சுக்கிறேன். என்னோட இடது கை தான் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். என்னோட கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு மூலபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். பந்தம் அப்படின்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். மூலபந்தம் அப்படிங்கிறப்ப நம்மளோட ஆனஸ் பாயிண்ட்டை நல்லா டைட் பண்ணிக்கிட்டு இந்த பயிற்சியை பண்ணுறோம். அது எந்த இடத்துலையுமே வந்து அதை நம்ம மூலபந்தத்தை விடவே கூடாது. ஆக்சுவலாக இது நீங்கள் இதை யோகா ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட கற்றுக்கிறப்போ இதை நீங்கள் உங்களுக்கு நல்லா இன்னும் டெஃபினேஷனோட நல்லாவே கற்றுக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, என்னோட இப்போ என்னோட கட்டை விரல் பார்த்தீங்கன்னா என்னோட இடது சைடு நாசியை நல்லா நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வலது சைடில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்கேல் நல்லா மூச்சை வெளியில் விடுறேன், விட்டுட்டு இழுத்துறேன். இப்போ அதே மாதிரி இந்த ஆள்காட்டி விரலால் நான் இந்த வலது சைடை க்ளோஸ் பண்ணிவிட்டு இடது சைடு பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இழுக்கிறேன், மூச்சு விட்டுட்டு இழுக்கிறேன், எக்ஸ்கேல். இப்போ என்னோட கான்சன்ட்ரேஷன் எல்லாம் எக்ஸ்கேலில் தான் இருக்கணும், இன்ஹேலில் இருக்கவே வேண்டாம். இதே மாதிரி நான் ஒரு முப்பது தடவை பண்ணணும். இதில் என்னென்னா ஒரு பத்து தடவைக்கு பத்து தடவைக்கு ஒரு தடவை நான் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை மட்டும் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் பண்ணிட்டேன். இப்போ நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் நான் ரிலாக்ஸ் பண்ணுறேன். இப்போ எகெயின் திருப்பி டென் டைம்ஸ் பண்ணுறேன். இப்போ கண்ணை மூடி நான் ரிலாக்ஸ் பண்ணுறேன். இப்போ கண்ணை மூடி என் உடலையே நல்லா கவனிச்சுக்கணும். என்னோட உடம்புல நல்ல பிராணசக்தி வந்து நல்லா இருக்குது, அதே நேரத்தில் தேவையில்லாத கழிவுகள் வெளியேறிட்டு இருக்குன்றது நம்ம கவனமும் உடல் ஃபுல்லாக இருக்கணும். இப்போ அடுத்தது தேர்ட் டென் டைம்ஸ். ஓகே, இப்போ கபாலபதி முடிஞ்சது. நான் தேர்ட்டி டைம்ஸ் பண்ணிட்டேன். இந்த பயிற்சியை நம்ம ரெகுலராக பண்ணுறது நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருப்பதுக்கு வழி.